அத்தியாயம் முப்பத்தி ஐந்து, கள்வரோ நீர். மறுநாள் சாயந்தரம் கோயில் மண்டபம் ரொம்ப களைகட்டி போயிருக்கு. வாசல்ல தோரணங்கள் எல்லாம் கட்டியிருக்காங்க. ஏன்னு உங்களுக்கு தெரியும்ல, இன்னைக்கு சிவகாமி நாட்டியம் ஆடுறா, அதுதான் காரணம். அந்த ஊர் மக்கள் அவங்களுக்கு கிடைத்த அத்தனை மலர்களையும் கொண்டு அந்த கோயிலையும் சுற்றுப்புறத்தையும் சிவகாமி நடனம் ஆடக்கூடிய அந்த அரங்கத்தையும் என்ன பண்றாங்க, ரொம்ப அழகா மலர்களால் அலங்கரிச்சு வச்சிருக்காங்க. அதே நேரம் சூரியன் மறைய போகுது. சூரியனுக்கு ஒரே கவலையாம், ஐயோ நம்ம சிவகாமியின் நடனத்தை பார்க்க முடியாதே அப்படின்னு கவலையோட சூரியன் மறைந்ததாம். சூரியன் மறைஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கோயிலை சுத்தி ஆயிரக்கணக்கான தீபங்களை ஏத்தி வச்சாங்களாம். அன்னைக்கு பூரண நிலா வரக்கூடிய சமயம். பூரண நிலா அன்னைக்கு சிவகாமியினுடைய நடனத்தை பாக்குறதுக்காக ரொம்ப சீக்கிரமாவே வந்துட்டாப்லையாம். சந்திரன் வந்த மாதிரியே அந்த ஊர் மக்களும், அதாவது ஆண்கள் பெண்கள் குழந்தைகள்ங்கிற பாகுபாடே இல்லாம எல்லாரும் போட்டி போட்டுக்கிட்டு முன்னாடி வந்து உட்கார்ந்தாங்களாம். அதே நேரத்துல ஆயனரும் சிவகாமியும் வராங்க. ரெண்டு பேரையும் பார்த்த உடனே அந்த கூட்டத்துக்குள்ள ஒரே சலசலப்பு. என்னன்னா, இவ்வளவு அழகா ஒரு பொண்ணு இருக்க முடியுமா? இவ ஒருவேளை தேவலோகத்துல இருக்கக்கூடிய ரம்பை ஊர்வசி அப்படி யாராவது இருக்குமோ அப்படின்னு அந்த பெண்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. இன்னொரு பொண்ணு சொல்றாளா அதுக்கு, சேச்சே அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, இந்த பொண்ணு மாதிரி வேணா ரம்பையும் ஊர்வசியும் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களாம். இந்த பொண்ணு கூட தேவலோக மங்கையரை ஒப்பிடுறது தப்புமா? தில்லையம்பலத்துல நடராஜ பெருமானுக்கு போட்டியா நடனமாடிய அதே சிவகாமி தேவிதான் இப்படி ஒரு அவதாரம் எடுத்து வந்திருக்கா அப்படின்னு ஒரு பக்தர் சொல்றாங்க. சிவகாமி நடனம் ஆடுறதுக்காக அந்த நடன அரங்கத்துல வந்து நிக்கிறா. நின்ன உடனே மக்கள் எல்லாருமே ரொம்ப அமைதியாயிருந்தாங்க. ஆயனரோட பாடலுக்கும் அந்த உள்ளூர்கார வித்வான் ஒருத்தர் மத்தளம் வாசிக்கிறாரு, அவருடைய வாசிப்புக்கும் ஏற்றாப்புல சிவகாமி ரொம்ப அழகா நடனம் ஆடுறா. மின்னலின் விரைவு, மான்குட்டியின் துள்ளல், கான மயிலின் சாயல், இது எல்லாமே சிவகாமியினுடைய நாட்டியத்துல இருந்ததா அந்த மக்கள் எல்லாரும் பேசிக்கிறாங்க. சிவகாமி அந்த மாதிரி சுழன்று சுழன்று ஆடும்போது பார்த்து கொண்டிருந்தவர்களினுடைய கண்கள் சுழலுதான், அரங்க மேடையும் அகல் விளக்குகளும் சுழலுதான், கோயில் சுழலுதான், கோபுரங்கள் சுழலுதான். இந்த மாதிரி சுழன்று சுழன்று ஆடி அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் கிறங்கடிச்ச சிவகாமி அந்த பாடலுக்கான நடனத்தை முடித்த பிறகு ஒரு நிமிஷ நேரம் தான் ஓய்வு எடுக்கிறதுக்காக நிக்கிறா. ஆயனரோட அரண்ய வீட்டுல எட்டு மாசம் இருந்திருக்கான் குண்டோதரன். ஆனா ஒரு நாள் கூட சிவகாமியினுடைய நடனத்தை பார்த்தது கிடையாது. இன்னைக்குதான் முத முதல்ல பாக்குறான். பார்த்தவன் அப்படி தன்னை மறந்த நிலையில பக்கத்துல இருக்கக்கூடிய மாமல்லரை பார்த்து சொல்றான், பிரபு அப்படிங்கிறான். அவ்வளவுதான். பக்கத்துல இருந்த ஒரு நாலஞ்சு பேர் இப்படி திரும்பி பார்க்காங்க மாமல்லரை. உடனே மாமல்லர் என்ன பண்றாரு, இவன் காட்டி கொடுத்துருவான் போலுக்கே அப்படின்னு நினைச்சிட்டு குண்டோதரனை பிடிச்சு ஒரு உழுக்கு உழுக்குறாரு.
உடனே அவன் திரும்பி பார்த்த உடனே அவனுக்கு சுய நினைவு வந்துருது. அவன் உடனே சொல்றான், பிரபு, இந்த தெய்வீக நடனம் உனக்குத்தான் பிரீத்தி அப்படின்னு சொல்லி சிவபெருமானை பார்த்து சொல்றான். உடனே எல்லாரும் ஆமா, அது இறைவனுக்குத்தான் பிரீத்தி, இதுல சந்தேகம் என்ன அப்படின்னு பக்கத்துல இருந்தவங்களும் சேர்ந்து ஆமோதிக்கிறாங்க. மாமல்லர் குண்டோதரனை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிக்காரு. எந்த சூழ்நிலையிலையும் நீனும் தப்பிச்சிருவ, என்னையும் மாட்டி விட மாட்டடா அப்படிங்கிற மாதிரி. சிவகாமி மறுபடியும் அரங்க மேடைக்கு வந்து அபிநயம் பிடிக்க ஆரம்பிக்கிறா. பாடல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருநாவுக்கரசர் பெருமானோட ஆறாம் திருமுறையில உள்ள பாடல் வடிவேறு திரிசூலம். வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும், வளர் சடை மேல் இளமதியம் தோன்றும் தோன்றும், வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும், கடியேறு கமழ் கொன்றை கண்ணி தோன்றும், கடியேறு கமழ் கொன்றை கண்ணி தோன்றும், காதில் வெண் குழை தோடு கலந்து தோன்றும். இந்த பாடலுக்கு சிவகாமி நடனம் ஆடிய போது அந்த மக்கள் எல்லாரும் சாட்சாத் அந்த சிவபெருமானையே பார்த்த மாதிரி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் சிவகாமி வெள்ள நீர் சடையனார்தாம் வினவுவார் போல வந்தன் உள்ளமே புகுந்து நின்றார்க்கு உறங்கு நான் புடைகள் போந்து கள்ளரோ புகுந்தீர் என கலந்துதான் நோக்கினக்கு வெள்ளரோம் என்று நின்றார் விளங்கிளம் பிறையனாரே. இந்த பாடலுக்கு ரொம்ப அழகா நடனமாடுறா. இதனோட பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓர் அரியா பெண்ணின் உள்ளமாகிய இல்லத்தினுள்ளே வெள்ளநீர் சடையனாகிய சிவபெருமான் ஏதோ விசாரிக்க வர்ற மாதிரி வராரு. தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பெண் எந்திரிச்சிடுறா. கண்ணை கசக்கிட்டு பாக்குறா. முன்ன பின்ன தெரியாத யாரோ ஒருத்தர் எதிரில நிக்கிறாரு. அதை பார்த்த உடனே, ஐயா, இப்படி சொல்லாம கொள்ளாம என் உள்ளத்திலே புகுந்த நீர் யார், கள்ளரா அப்படின்னு கேக்குறா. வந்தவர் என்ன பண்றாரு, அந்த பெண்ணோட கண்ணை உத்து பாக்குறாரு. அவரோட உதட்டுல புன்னகை மலருது. அதே புன்னகையோட அந்த பொண்ணை பார்த்து கேக்குறாரு, நானா கள்ளன்? கள்ளத்தனம் என்பதே எனக்கு தெரியாதம்மா. கள்ளத்தனம் என்பதே தெரியாத வெள்ளை மனத்தவன் நான். என்ன போய் நீ இப்படி சொல்லிட்டியே? என் உடம்பெல்லாம் பாரு, வெண்மையுடைய திருநீரை அணிந்திருக்கிறேன். என் தலையில பாரு, வெள்ளை நிறமுடைய நிலவை சூடியிருக்கிறேன். என்ன போய் கள்வனான் நீ கேட்டுட்டியே அப்படின்னு சிவபெருமான் அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறாரு. ஆகா, அந்த இளம்பிறையின் அழகை சொல்லவா, அவருடைய கள்ளத்தனத்தை சொல்லவா, அல்லது கள்ளமற்றவர் போல் அவர் நடித்த நடிப்பை சொல்லவா? இந்த இவ்வளவு வெளிப்பாடையும் சிவகாமி தன்னுடைய முகபாவங்களினாலும் அங்கங்களின் செய்கைகளினாலும் கை விரல்களின் முத்திரையினாலும் உணர்ச்சியோடு ரொம்ப அழகா நடனமாடி முடிக்கிறார். சிவகாமியின் நடனத்தை பார்க்கக்கூடிய அந்த மக்களுக்கு இன்னும் பார்க்கணும் இன்னும் பார்க்கணுங்கிற ஆசை அதிகரிச்சுட்டே இருக்கு.
அந்த கூட்டத்தில இருந்து ஒருத்தர் தைரியமா எந்திரிச்சு போய் ஆயனர் காதோட ஏதோ சொல்றாரு. அது சிவகாமிக்கும் கேக்குது. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், இந்த பாடலுக்கு உங்க பொண்ணை அபிநயம் பிடிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்கிற சிவகாமியும் அந்த பாட்டுக்கு அபிநயம் பிடிக்க ஆரம்பிக்கிறா. சிவகாமி அவ்வளவு அழகா நடனம் ஆடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வயதான கிழவர் நடராஜா நடராஜா அப்படின்ட்டு எந்திரிச்சு நிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி உணர்ச்சி வாய்ந்த அபிநயத்தை இதுவரைக்கும் நாங்க பார்த்ததே இல்லை, இனிமேல் பார்க்க போறதும் இல்லை அப்படின்னு அந்த மக்கள் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா சொல்லிக்கிறாங்க, ரொம்ப ஆனந்தப்படுறாங்க. ஆனா சிவகாமி காஞ்சியில நாவுக்கரசர் பெருமான் சந்நிதியில நடனம் ஆடின மாதிரி இன்னைக்கு அதே உணர்ச்சி பெருக்கோட ஆடல அப்படிங்கிறது அங்க இருந்த மூணு பேருக்கு தெரியும். வேற யாரு அந்த மூணு பேரு? ஆயனர், மாமல்லர், சிவகாமி, இவங்க மூணு பேர் தான். அதே மாதிரி சிவகாமி இன்னைக்கு அபிநயத்தின் முடிவுல மயங்கி விழவும் இல்லை. நாளைய தினத்திற்காக நாம் அனைவரும் காத்திருக்கலாம்.